வணக்கம் நண்பர்களே, என்னோட ரோஸ் பயிரில் அடிச்சாம்பல் மற்றும் மேல் சாம்பல் நோய் அப்படிங்கிறது ரொம்ப சிவியராக பரவிட்டு இருக்கு ப்ரோ. நான் வந்து ரோஸ் தோட்டம் வச்சுருக்கிறேன். பன்னீர் ரோஸ் வச்சுருந்துருக்கலாம் நீங்கள், இல்லை பட்டன் ரோஸ் வச்சுருக்கலாம், இல்லை வந்து டிஸ்கோ ரோஸ் வச்சுருந்துருக்கலாம். இந்த ரோஸ் பயிரில் இந்த அடிச்சாம்பல் நோய் மேல் சாம்பல் நோயை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின இந்த வீடியோ தான். முழுக்க முழுக்க என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணணும், என்ன உரங்கள் அதிகம் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறேன், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து பேசிட்டு இருக்கேன். மலர் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு 4 ஹாட்ஸ்பாட் ஏரியா. ஒன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி சொல்லவே வேணாம். ராயக்கோட்டை, தளி, தெங்கனிக்கோட்டா அந்த ட்ராக்ல ரொம்ப ஹெவியான ரோஸ் சாகுபடி வரும். ஆஃப்டர் that பார்த்திங்க அப்படின்னா மதுரைக்கு தெற்க ஓரளவுக்கு மைல்டாக வரும். தென் இந்த மேற்கத்திய மாவட்டங்கள் ஈரோடு, தாராபுரம், திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கே ஓரளவுக்கு மாடரேட்டாக வரும். தென் ஈரோடு மாவட்டத்தில் பர்டிகுலராக வந்து இந்த மார்க்கெட்டு சத்தியமங்கலம் அந்த மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக வரும். மற்றபடி பரவாயில்ல தமிழ்நாட்டில் எல்லா மார்க்கெட்லேயும் வரும். திருவண்ணாமலையில் கொஞ்சம் வரும். இதுதான் வந்து ரோஸுக்கான ஹாட்ஸ்பாட்னு சொல்லக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய பயிர்களில் மழை காலங்களில் கரெக்டாக புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி வரைக்குமான இந்த பிரச்சனைகளில் அதிகமாக விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 இந்த அடிச்சாம்பல் மற்றும் மேல்சாம்பல் நோய். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா அடிச்சாம்பல் மேல்சாம்பல் ரெண்டுமே வந்து ஏர்பான் கொனிடியாஸ் மூலமாக காற்றில் பரவக்கூடிய பூஞ்சானங்கள் மூலமாக பரவக்கூடிய நோய் நம்பர் 1. நம்பர் 2, எப்போல்லாம் வந்து பனி சீக்கு அதிகமாகுதோ, பனி குளிர் அதிகமாகுதோ அந்த டைமில் அந்த நோய் வரும் நம்பர் 2. மூணாவது பார்த்தோம்னா எப்போல்லாம் நம்ம தாவரங்கள் வந்து நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலை அதிகமாகுது, நோய் எதிர்ப்பு திறன் குறையுதோ அப்போல்லாம் நம்பர் 1 கிளைமேட்டு, நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான சுச்சுவேஷனு, மூணாவது நோய் எதிர்ப்பு திறன் குறையிறதுக்கான காரணம். இந்த நோய் எதிர்ப்பு திறன் குறையிறதுக்கான காரணமாக அதிகப்படியான அவங்க தாவரங்களுக்கு ஜிங்க் ஆக்சைடு சார்ந்த உரங்களை எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த நோயை வந்து ஈஸியாக வெளியே கொண்டு வர முடியும். அடிச்சாம்பல் நோய், மேல்சாம்பல் நோய் ரெண்டத்தையும் உங்கள் தாவரத்தை வெளியே கொண்டு வரணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜிங்க் ஆக்சைடு சார்ந்த உரங்களை நீங்கள் திரவழி உரங்களாவோ இல்லை ஜிங்க் சல்பேட்டை நீங்கள் அடியில் உரமாக கொடுக்கறது மூலமாக இந்த நோயிலேருந்து வெளியே வர முடியும் நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வரும், அடித்தா போகும், திருப்பி வரும், அடித்தா போகும், இப்படி தான். சாயில் பேன் பேத்தஜன் அப்படிங்கிறதுனால மண்ணுக்கு கீழே வரக்கூடிய, சாரி இது ஏர்பன் கொனிடியா மூலமாக ஏற்படக்கூடியது. மண்ணில் வேர் பகுதியில் அதிகமான இந்த விதை முண்டுகளில் வேர் முண்டுகளில் வந்து இது அதிகமான அந்த தாய் வித்துக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், நோய் வித்துக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி இடங்களில் சாயில் லெவல், இப்போ இங்கே ஒரு செடி இருக்குது, இங்கே ஒரு செடி இருக்குது, ரெண்டுத்து நடுவில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா கீழே நீங்கள் உரத்தை போட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு மேலே ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுத்தோம் அப்படின்னா கன்சிஸ்டன்ட் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன தான் மருந்து, நீங்கள் என்ன மருந்து வேணாலும் நீங்கள் மேலே அடிக்கலாம். என்ன நெட்டிவ் கொடுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் பாலிக்யூர் கொடுக்கலாம், ஏகப்பட்ட இது இருக்குது. மெட்ரம் ப்ளஸ் பைரக்ளோசோபின் கொடுக்கலாம், மெரிவான்லேருந்து என்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஒரு வாரம் 5 நாள் தான் ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அடிக்க வேண்டியிருக்கும். கீழே நீங்கள் சாயில் லெவலில் நீங்கள் சோலரைஸ் பண்ணி விட்டுட்டு இங்கே நீங்கள் மருந்து கொடுத்துட்டு மேலே ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா எக்ஸல்டாக ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் என்றைக்குமே மைல்டு டோஸ் வந்து ஹெவி டோஸ் போகும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கீழே நீங்கள் உங்கள் காட்டில் வந்து நீங்கள் 50 சென்ட் வச்சுருக்கீங்க, 70 சென்ட் வச்சுருக்கீங்க, 30 சென்ட் வச்சுருக்கீங்க, அது உங்கள் விருப்பம். ஏக்கர் வச்சுருக்கீங்க. சொலு ஏஎம்எஸ் ஒரு மாலிகுல் இருக்குது. இதில் K+S அப்படிங்கிற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட்டை வந்து வாட்டர் சாலிபிள் கிரேடில் அது இருக்கும். மற்ற அமோனியம் சல்பேட்டை விட கொஞ்சம் காஸ்ட்லி அண்டு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த இதில் சொலு ஏஎம்எஸ் கூட ட்ரேடு காப் காப்பர்னு ஒன்று இருக்குது. காப்பர் ஈடியை வடித்திருக்கக்கூடிய காப்பரை பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 1/4 கிலோ மிக்ஸ் பண்ணி ஏகத்துக்கு இறச்சி விட்ருங்க. நீங்கள் 25 சென்ட் வச்சிருந்தாலும் ஒரு 10 கிலோ டு 5 கிலோ கொடுங்க. இந்த ட்ரேடு காப் காப்பருங்கிறது 1/4 கிலோங்கிறது ஸ்டாண்டாக வச்சுக்கோங்க. 30 சென்ட்லேருந்து நீங்கள் 1 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. ஒரு 250 கிராம் கொடுக்காது, ஒன்றும் பண்ணாது. இதை நீங்கள் கலந்து வேருக்கு இறச்சி விட்டுட்டு அதுக்கு மேலே இது கூட நீங்கள் ஜிங்க் சல்பேட் சேர்த்துக்கிட்டீங்க, ஜிங்க் ஆக்சைடு சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. மேலே ஃபோலியர் ஸ்ப்ரேவே பார்த்தீங்கன்னா மைல்ட் டோஸாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டிய ஒன்றே ஒன்று மைக்ரோ பூட்டன். இண்டெக்ஸ் அப்படிங்கிற பேரில் நாகார்ஜுனா கம்பெனியில் வரும், மைக்ரோமின் அப்படிங்கிற பேரில் அடாமா கம்பெனியில் வரும். ரெண்டுமே வந்து ஃபேமஸ் பிராண்டு. நீங்கள் என்ன பிராண்ட் வச்சாலும் உங்களோட விருப்பம். இந்த ரெண்டு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மைக்ரோபுட்டனில் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 2 கிராம், அதிகபட்சம் 2 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது ஒரு செக்மெண்ட். இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா XOL அப்படி முடியக்கூடிய கிறிஸ்லாக்சில், மெட்டலாக்சில், சைமனாக்சில், எதுக்கு வேணாலும் XOLனு முடியுதோ அந்த டோஸ் ஏதாவது ஒன்று 2 கிராம் டு 3 கிராம் சேர்த்துக்கலாம். ஒன்று நீங்கள் கிறிஸ்லாக்சில் மீத்தில் கொடுக்க மாதிரி கிறிஸ்லாக்சி கிரிமான் அப்படிங்கிற பேரில் டாட்டாவில் வரும், அது கொடுக்க மருந்து 2 கிராம் லிட்டர் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் 3 கிராம் கூட கொடுக்கணும் முடியாது. இல்லை மெட்டலாக்சி கொடுக்க மாதிரி இருந்தால் கூட லிட்டருக்கு 2 கிராம் கொடுக்கலாம் நீங்கள். இல்லை சைமாக்சி கொடுக்க மாதிரி இருந்தால் லிட்டருக்கு 2 கிராம் கொடுக்கலாம். இது கூட இந்த மைக்ரோபூட்டல் நெல்லில் முடியக்கூடிய 2 செக்மெண்ட் சேர்த்து நீங்கள் ஒரு ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுத்தா 30% to 40% infection இருக்கிறது அப்படியே நின்றுடும். இதை தாண்டி ரொம்ப ஹெவியாக வரணும் நீங்கள் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிறைய மாலிகூல்ஸ் இருக்குது மார்க்கெட்டில். பர்டிகுலராக வந்து இந்த அசாசோபிட் அமினோகோன்சல் மாலிகுல்லாம் கருகளுக்கும் கேட்கும், இதுக்கும் கேட்கும். இது கூட நீங்கள் வந்து இந்த மைக்ரோபூட்டன் ஒரு மாலிகுலை சேர்த்துக்கிறது, அசாசோபிட் சொல்லிட்டு 2 மில்லி மைக்ரோபூட்டன், இல்லைனா தைஃபோட் மீத்தல் இல்லை ஏதோ ஒன்று டிபிஎம்னு சொல்ல முடியாது. இது ஒரு 2 கிராம், அது ஒரு 2 கிராம், அசாசோபின் அது ஒரு 2 மில்லி, மூணே சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா நல்ல கண்ட்ரோல் இருக்கும். பியூராக இது 60% 70% அஃபெக்ட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா அம்மோனியம் சல்பேட் கூட கீழே சொல்லிஎம்எஸ் கூட இந்த ட்ரேடு காப்பரையும் கூட சூலு டபுள் வித் சல்ஃபர் ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அம்மோனியம் சல்பேட்டை இறச்சி விட்டுட்டு மேலே நீங்கள் கொடுக்க வேண்டிய மருந்து அப்படிங்கிறது ஜிவ்வகுரு என்று அழைக்கப்படக்கூடிய பிஐ இண்டஸ்ட்ரி நிறுவனத்தோட சப்சிடரி கம்பெனியான அந்த கம்பெனியில் அர்மச்சூரா அப்படிங்கக்கூடிய ஒரு மாலிகுல் இருக்கு இல்லையா, இதை பற்றி நான் தனியாக நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்கேன். மழை காலத்தில் உண்மையிலுமே ஃபஸ்ட்டு பயோடிகிரேடபிள் ஃபங்கிசைடு, அதாவது உயிருள்ள பொருட்களிலிருந்து உருவாக்கப்பட்ட ஃபஸ்ட்டு ஃபங்கிசைடு அப்படிங்கிறது இந்த அர்மச்சூரா தான். பயோ சோர்ஸ்லேருந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. ஏக்கராக்கு 200 மில்லி நீங்கள் ஃபோலியா ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா அது மட்டுமே போதுமானது. சூப்பர்பாக நல்ல எக்ஸலண்ட் மாலிகுல் ஃபார் powdery mildew and downy மெலியும் சொல்கிறான். இது கூட பார்த்தீங்கன்னா ஷீத் பைட்டை கூட அது கேட்கும். பேடியில் வரக்கூடிய கற்றை அழுகல் நோயை கூட அது கேட்கும். மெயினாக தக்காளி மாதிரி கிராப்புக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பயிரில் நீங்கள் இந்த மருந்து உபயோகப்படுத்த அப்படிங்கிறது 100% உங்கள் தாவரத்தை இதுலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணும்போது அடியில் நீங்கள் கம்பல்சரி அமோனியம் சல்பேட் கூட பவுடர் கலந்து போடுறது அப்படிங்கிறது கரெக்டானவே ரொம்ப நாளைக்கு ஒரு 30 டேஸ் வரைக்கும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதாவது மேலே 2 ஸ்ப்ரே கொடுத்தா இப்போ ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை 15 நாளைக்கு ஒரு தடவை திருப்பி ரிப்பீட் பண்ணாலே போதுமானது. ரொம்ப அதிகப்படியான நோய்வாய்ப்படுறதை வந்து குறைக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றம் கிடையாது. விவசாயிகளான நீங்கள் ரொம்ப ஹெவியான மருந்துகளை போட்டு செலவு பண்ணாமல் மீடியமாக இதிலே கண்ட்ரோல் பண்ண நினச்சிங்கன்னா இந்த முறைகளை பயன்படுத்துங்க அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.